மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருங்க. கடைசி ஆறு பந்துக்கு நாலு ரன் சேஸ் பண்ண முடியுமா? ஆறே வந்து நாலு ரன் தாங்க. மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ரொம்ப குரூசியில் போய்கிட்டு இருக்குங்க. கடைசி ஆறு வந்து நாலு ரன். ராஜு டு மஹி, விக்கெட்டுங்க. எலிஜிபிளாக விக்கெட் வந்து பேட்ஸ்மேன் மஹி. நியூ பேட்ஸ்மேன் விமலான் செய்யுங்க. அஞ்சு பந்துக்கு நாலு ரன். ஆஹா, ஒரு டாட் பால். வந்துக்கு நாலு ரன். தூக்கி விட்டுருக்காரு, கேட்சுக்கான வைப்பா. விக்கெட்டுங்க. மீண்டும் ஒரு விக்கெட்டு. அடுத்தடுத்து கம்பேக் பண்ணியிருக்காங்க ஜிஎம்சிசி இந்த ஓவரில். நல்லா போடுவார் பவுலர் அஜி சி ராஜு. மூணு வந்துக்கு நாலு ரன். ஆஹா, அம்பையர் ஒயிட் கொடுக்கலங்க. ஒரு டாட் பால். ரெண்டு பந்துக்கு நாலு ரன். மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. ஆஹா, ஸ்டிக்கை உடஞ்சி வச்சுங்க. ஒரு சிங்கிள். கடைசி ஒரு பந்துக்கு மூணு ரன்னுங்க. மணி பாரதியால் அடிக்க முடியுமா? ஒரு பந்துக்கு மூணு ரன். இதுவரை நல்லா போட்டுக்காருங்க போல ராஜு. இந்த ஓவர் குரூசியலான ஓவர் நல்லா போட்டு முடிச்சுட்டு போடுறான்னு பார்ப்போம், முடிக்கிறாருன்னு பார்ப்போம். ஒரு பந்துக்கு மூணு ரன். கண்டிப்பாக ஒரு ஃபவுன் பவுண்டரி தேவை. அடிக்க முடியுமா ராஜு டு மணிபாரதி? நல்ல பேட்டிங். ஆஹா, விக்கெட்டுங்க. நல்ல போலிங்க. ஜிஎம்சிசி இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. நல்ல பவுலிங்க. இந்த மேட்ச் வின் பண்ணி செமிஃபைனல் என்ட்ரு ஆகிறாங்க.
விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
மேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க யுனைடெட் கிரிக்கெட் அகாடமி.
கடந்து முடிந்த போட்டியில்
கடைசி ஆறு வந்து நாலு ரன் அடிக்க முடியாமல் அந்த டோர்னமெண்ட் விட்டு வெளியேறாங்க. நல்ல போலிங்க ஜிஎம்சிசி சேலம்.
எம்சிசி அணியினர் இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார.